Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் Channa மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை சுண்டலை எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கர் எப்படி வேகுமோ அந்த மெத்தடில் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. நான் எடுத்து கூட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக குக் ஆகிருக்குன்னு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு அகலமான கடாயில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நான் பெரிய சைஸ் தக்காளிங்கிறனால ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் தக்காளினா ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட எண்ணெய் இல்லாட்டி நீங்கள் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதே எண்ணெயிலே வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து எண்ணெயிலே குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து எண்ணெயில் நல்லா குக் ஆகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எடை இடையில இந்த மாதிரி கிளறிக்கோங்க. கிளறிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயிலே வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிளறி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து குக் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சுண்டல் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ ஓவரால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. பேஸ்ட்டும் நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சுண்டலை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கொதிக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கொதிக்குதுன்னு. இப்போ ஒரு வாட்டி அடியிலேருந்து நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இன்னும் கூட நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் நான் வேக வச்ச ஒரு இருபது சுண்டலை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் தூவிக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் வந்து சேர்த்துக்கல. புதினா இருந்தால் கூட தூவிக்கலாம், அதுவும் இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பராக வந்து நமக்கு திக்காகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு ஒரு வாட்டி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.